எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் சிவயோகி சிவபாலாஜி சுவாமிகள். இன்று ஒரு அற்புதமான மூலிகையுடன் நம்ம சந்திக்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஐகானை ப்ரெஸ் பண்ணி பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம மூலிகைக்கு போயிடலாம். பிரண்டை. இந்த பிரண்டை என்பது முப்பிரண்டை, ஒரு பிரண்டை, உருட்டை பிரண்டை, இது 4 வகை பிரண்டை. 4 பக்கம் டேப்பராக இருக்கிறதால இந்த வகை பிரண்டை தான் நிறைய இடத்துல ஈஸியாக கிடைக்கும். இந்த முப்பிரண்டையும் ஒரே தண்டுடைய பிரண்டையாக கிடைக்கிறதில்லை அவ்வளோ சீக்கிரம். இந்த 4 பிரண்டை அதிகமாக கால்சியம் சுண்ணாம்பு சத்தை உள்ளடக்கி வைத்து கொண்டிருக்கும் அற்புதமான இந்த பிரண்டை ஊறுகாய், தொகையல் இதெல்லாம் ரெண்டும் சேர்ந்து அந்த காலத்தில் பெரியவங்க பாட்டிங்க கொடுப்பாங்க. அது இல்லாமல் இந்த பொங்கலுக்கெல்லாம் மாட்டுக்கு காட்டினா பயன் கிடையாது. அதை அரைச்சி உள்ளுக்கு சாப்பிட்டா உள்ளிருக்கும் உறுப்புகள்லாம் உறுதியாகி கால்சிய சத்து, இந்த சுண்ணாம்பு சத்தை உடலுக்கு உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் ஊடுருவி செல்லும் ஊன்று சக்தியாக நமக்கு பயன்படுகிறது. அது இல்லாமல் இந்த கால்சியம் இதை வந்து தைலம், வர்ம தைலனை காய்ச்சி வடிகட்டி நம்ம மேலுக்கு புறம் உள்ளும் புறமும் பயன்படுத்திக்கலாம். புறம் மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாத்துக்கும் தடவுனாக்கா இந்த பிரண்டை தைலம் இந்த ஜாயிண்ட் பெயின்லாம் போக்கக்கூடியது. அது இல்லாமல் இந்த விரல் வீக்கம் கால்சிய குறைபாடால் வரும், வாத குறைபாடால் வரும், அதெல்லாம் தீர்க்கக்கூடிய அற்புதமான பிரண்டை தான். இந்த பெரியவங்க கிட்ட சொன்னீங்கன்னா நீங்கள் இதை பதப்படுத்தி இதை சாதாரண ஆள் கையில் நசுக்கிட்டால் கூட நமிச்சல் உண்டாகும். அதை பார்த்து எப்படி பயன்படுத்தணுமோ வைத்தியர்களை கேட்டு, பெரியவங்க வயசானவங்களை கேட்டு இந்த பிரண்டையை பயன்படுத்துங்க. இப்படி ஒரு அற்புதமான கால்சியம் சுண்ணாம்பு சத்தை உள்ளடக்கி வைத்து கொண்டிருக்கும் இந்த பிரண்டையை பயன்படுத்தி பயன்பெறுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஐகானை ப்ரெஸ் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம எளிமையாக தான் போட்டுன்னு வரோம். இந்த எளிமையான அற்புதமான மூலிகை பெரிய லெவலில் நமக்கு உடல் உபத்திரங்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான சக்தி படைத்தது. அடுத்து ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்தித்த உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் சிவயோகி சிவபாலாஜி சுவாமிகள். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். சிவாய நம.